வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் மகிழ்ச்சியான மாலை வணக்கங்கள். இந்த சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையின் சார்பில் புத்தக வெளியீட்டு வருகை தந்து சிறப்புரையாற்றி அமைந்திருக்கும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் முனைவர் ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் மற்றும் புத்தக வெளியீட்டாளர்கள் பேராசிரியர் ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், பேராசிரியர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்களுக்கும், முனைவர் அன்பு கணபதி ஐயா அவர்களுக்கும், மேலும் மேடையிலும் அரங்கம் முழுவதும் நிரம்பியிருக்கின்ற அறிஞர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், விழா ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் கனிவான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஞானசம்பந்தன் ஐயா பற்றி ஒரு சின்ன குறிப்பு. உலக சமுதாய சேவா சங்கம் சார்பில் மண்டலங்களாக பிரிக்கப்பட்ட போது சென்னை மண்டலத்தின் செயலாளராக முதன் முதலாக ஒரு செயலாளராக பணியாற்றிய பெருமை அவருக்கு உண்டு. அவரோடு சேர்ந்து பொருளாளராக பணியாற்றிய அனுபவம் எனக்கு உண்டு. ஒரு காலகட்டத்தில் அந்த தலைமை பொறுப்பு வரும்போது அதை ஏற்க மறுத்தவர், ஏற்க மறுத்து மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்த ஒரு பெருந்தகை. நிறைய பேர் சொன்னாங்க, ஐயா நீங்கள் எடுத்து நடத்தினு கொஞ்சம் சிறப்பாக இருக்குமே அப்படின்னு. ஆனால் அதை ஏற்றுக்கலை. எங்கள் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷிகள் சொல்லுவாங்க, இந்த விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம், இந்த மூணுமே இருந்ததுன்னா வாழ்க்கையில் யாருக்கும் எந்த சிக்கலும் வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மூணு கோட்பாடுகளையும் ஐயா அவர்கள் தவறாமல் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதனால் அவருக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் நல்லா ஃப்ரீ மைண்டாக இருக்கார். அந்த வகையில் ஞானசம்பந்தன் ஐயா அவர்களும் பேராசிரியர் ராமலிங்கம் ஐயா அவர்களும் இந்த சமுதாயத்திற்கு மேலும் பல புத்தகங்களை வெளியிட்டு பொதுமக்கள் அனைவரும் சிறப்பாக வாழ வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் நல்ல உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒரு சிறிய விண்ணப்பத்தோடு நான் நிறைவு செய்கிறேன். ஒரு 5 மணிக்கு உலக சமுதாய சேவா சங்கத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் ஐயா அந்த நிகழ்ச்சிக்கு வராங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டியிருப்பதால் உங்கள் அனுமதியோடு நான் விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. ஒரு நல்ல தகவலையும் ஐயா அவர்கள் சொன்னார்கள். அவர்களுடைய ஞானசம்பந்தன் ஐயா அவர்களுடைய தொண்டு குறித்து மிக சிறப்பாக சொன்னார்கள். மெய்ப்பொருள் இந்த நூலை குறித்து கொஞ்சம் சொல்லணும். நூலை குறித்து சொல்ல முடியாது, அது தோன்றிய விதம் வேணா சொல்வதற்கு அடியனுக்கு தகுதி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த மெய்ப்பொருள் ஒரு 15 ஆண்டுகள் இருக்குமாங்க ஐயா. 15 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஐயா அவர்கள் வந்து ஒரு 32 பக்கம் அளவில் சிறியதாக அதை எழுதி வச்சுருந்தாங்க. அப்போது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா அவங்க மெய்ப்பொருள் ரொம்ப நாளாக இருக்குதுப்பா, இப்போ மறுபடியும் எல்லாம் கிடைக்கல, நிறைய பேர் கேட்குறாங்க, அதனால் இதை மீண்டும் பதிப்பிக்கணும், இதை கொண்டு வந்துரு அப்படின்னாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் புத்தகமாக 32 பக்கம் கொண்டு வந்து அவர்கிட்ட ஐயா கிட்ட கொடுத்தேன். அது இருக்கிறது என்னவோ அதை அப்படியே கொண்டு வந்துடணும்பா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி கொடுத்தோம். அப்புறம் ஒரு 2-3 மாதம் கழித்து ஐயா மறுபடியும் ஃபோன் பண்ணி, தம்பி அதில் கொஞ்சம் எழுதியிருக்கிறேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாமா அப்படின்னாரு. இதுக்கு நாங்கய்யா இது கண்டிப்பாக சேர்த்துக்கலாங்கய்யா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த 32 பக்கம் என்பது ஒரு 80 பக்கமாக ஆச்சு. மறுபடியும் ஒரு மாதம் பொறுத்து இன்னும் கொஞ்சம் அங்கெல்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குதுப்பா, சேர்த்துக்கலாம் அப்படின்னாரு. சரிங்க ஐயா அப்படின்னு மறுபடியும் எழுதி கொடுத்தாரு. அந்த 80 பக்கம் 120 பக்கமாக ஆச்சு. மறுபடியும் ஒரு மாதம் பொறுத்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்குறம்பா அப்படின்னாரு. 120ன்றது 160 ஆச்சு. இந்த ஒரு வாரமாக போன வாரத்தில் புக்கு இந்த வாரம் தான் வந்தது. போன வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயா நாள்தோறும் 4 பக்கம் 5 பக்கம் அவருடைய அந்த என்ன எதுக்காக இதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அவர் பெற்ற அந்த அனுபவத்தை அவர் ஏறத்தாழ இப்போ ஐயாவுக்கு என்ன வயசு நான் சொல்லக்கூடாது, ஒரு 72 இருக்குன்னு வச்சிங்களேன். தான் பெற்ற 50 ஆண்டுகளுக்கு மேலாக தான் பெற்ற அனுபவத்தை எப்பொழுது அங்கே பச்சையப்பன் படிக்கட்டிலே கால் வைத்தாரோ, பச்சையப்பன் படிக்கட்டெல்லாம் பைந்தமிழ் பாடும் என்று எல்லோரும் நீங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அங்கே பைந்தமிழ் படிக்க ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து அவர் பெற்ற அனுபவத்தை, சித்தர் இலக்கியத்தில் அவர் பெற்ற தோய்ந்த அனுபவத்தை, தான் கண்ட உண்மையை, பல பேரிடம் தான் பெற்ற அந்த ஞானத்தை பொதுமக்களிடம் எப்படியாவது கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய அவா வேட்கை. அதனால் நாள்தோறும் ஒரு 4 பக்கம் 4 பக்கம் 5 பக்கமாக சேர்த்து செவ்வாய்க்கிழமை தான் இந்த நூலானது பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு போச்சு. திங்கட்கிழமை இரவு 11:30 மணி வரைக்கும் ஐயா அவர்கள் விடாமல் அதை சேர்த்து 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 இப்படியாக கட்டி அதை 204 பக்கமாக கொடுத்திருக்கின்றார்கள். இது நூல் தோன்றிய வரலாறு நான் சொன்னேன். அடுத்த பதிப்பு ஐயா சொன்னது போல என்ன ஒவ்வொரு நூலும் ஐயாவுக்கு அப்படி தான் இருக்கிறது. இது நூல் தோன்றிய வரலாறு, நூலில் உள்ள வரலாறு என்ன, நூலில் உள்ள செய்தி என்ன, இது எனக்கு சொல்கிறதுக்கு தெரியாது. இது சொல்கிறதுக்காகவே வருகை புரிந்திருக்கிறார் நம்முடைய பேராசிரியர் அருணை பாலறாவாயன் ஐயா அவர்கள். ஐயா அவர்களை வந்து நான் அறிமுகம்லாம் செய்துன்னா அதை விட வேறு எதுவும் இல்லை. மிகப்பெரிய சான்றோர் அருணை வடிவேல் ஐயா அவர்கள். அவர்களுடைய தவப்புதல்வன், 12 திருமுறையும் உரை எழுதிய பெருமகன் என்று நமக்கெல்லாம் இணையத்திலே போட்ட உடனே ஒரு தேவார பாடல்களும் அதற்கான உரைகளும் கிடைக்கிறது என்று சொன்னால் அது ஐயாவுடைய தந்தையாரைத்தான் சேரும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய அந்த சான்றோருக்கு மிகப்பெரிய தவப்புதல்வனாக இங்கு யான் பெறவே எங்கு இவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டோன் என்று சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க அப்பா நினச்சிருப்பார், இவர் அவர் நினச்சிருக்காரு. தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி, இப்படி ஒவ்வொரு உருமாக ரெண்டு பேரும் மிக பெரிய அளவில் இருக்கின்றார்கள். இந்த சான்றோர்கள் எல்லாம் இங்கே மேடையிலே தோன்றியிருப்பது நாம் அனைவரும் செய்த புண்ணியம் என்று தான் கருதுகின்றேன். ஐயா அவர்கள் இங்கே மெய்ப்பொருள் குறித்து உரையாற்ற இருக்கின்றார். அந்த நூலுடைய கருத்தை தெளிவாக சுருக்கமாக உரையாற்ற இருக்கின்றார். அதற்கு முன்னதாக கோன் குருநாதர் ஆசிரமம் என்று சொல்லிட்டு இங்கே செவ்வாப்பேட்டையிலே ஒன்று இருக்கின்றது. மிகப்பெரிய ஆசிரமத்தை நடத்துகின்றார்கள். பெரிய நற்பணியை செய்து கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் கோன் குருநாதர் அவர்கள் இயற்றிய அந்த நூலை இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள். நல்ல செய்தி, எல்லோருக்கும் போய் சேர வேண்டும், தாராளமாக வந்து கொடுங்கள் என்று சொன்னோம். அந்த அடிப்படையில் இங்கே மேடையில் வச்சிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களுக்கு கோன் குருநாதர் ஐயா அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தை அளிப்பார்கள். பிறகு அனைவருக்கும் இதை இலவசமாக அவர்கள் கொடுப்பார்கள். வாங்கி படித்து கட்டாயம் பயன்பெற வேண்டும், படிக்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். வாங்க ஐயா. மெய்ப்பொருள் நூல் குறித்து உரையாற்ற பேராசிரியர் போற்றுதலுக்குரிய பாலறாவாயன் ஐயா அவர்களுடைய திருவடி தொட்டு வரவேற்கின்றோம். வாருங்கள் ஐயா.